அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் TTV தினகரனின் 61வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சுந்தராபுரம் அமமுக சார்பில் சிறப்பு பூஜை கோவை சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு பூங்குழலி மாரியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடியேற்று விழாவும் இளைஞர்களுக்கான வாலிபால் போட்டியும் நடைபெற்றது. இந்த போட்டியில் 16 அணிகள் கலந்து கொண்டன. அமமுக சுந்தராபுரம் பகுதி செயலாளர் பாசறை ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கோவை தெற்கு மாவட்ட செயலாளரும் சுகுமார் தலைமை வகித்தார். இதில் OPS அணியின் மாவட்ட செயலாளர் குறிச்சி மணிமாறன், குறிச்சி பகுதி செயலாளர் சாகு முகமது மொய்தீன், CTC Ganesh Babu, Hameed Venugopal ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் வட்ட செயலாளர்கள் செல்வராஜ், நாகேந்திரன், கேபிள் பழனி, ராஜ்குமார், பரத், அன்வர் ஜான், ஃபரிதா பானு மற்றும் நிர்வாகிகள் மேனகா தேவி, மலுமிச்சம்பட்டி கோபால், அன்பு ஷெரீப், கமலம், தனபாக்கியம், மீனா, முனியசாமி, முரளிதரன், KR Elangovan, Arumugam, Palani Murugan நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.